ஹாய் வீவர்ஸ், கபிலன் கபிலன் கையில் வந்து மாட்டிக்கிச்சு கன்று. அது மட்டும் இல்லாமல் வந்து வர்மா கிட்ட வந்து கபிலன் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து அயல் நான் ஏடியை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி. அதுக்கு வர்மா சொல்கிறாரு, நான் ஏற்கனவே வந்து ஏடியை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி, இப்போ தான் நீ கண்டுபிடிக்கிற, உன்னை விட நான் சார்புடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அயலி வந்து சூப்பராக வந்து ஆக்டிங்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அயலி வசமாக மாட்டிக்கிறாங்க நம்ம கபிலன்ட்ட. ஒரு பக்கம் வந்து இந்திராணிக்கு வந்து டவுட் வந்துருச்சு, அதாவது சந்தேகம் ரொம்பவே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அயலி ஃபூ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சிவா, நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கல, நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு அண்ணி வந்து ரொம்பவே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ நடக்க போகிற கல்யாணத்தில் வந்து கண்டிப்பாக அந்த உறுதி பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அதுக்கு என்ன அயலி நடந்தால் நல்லது தானேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நம்ம சிவா சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம சிவாக்கு தான் எப்படா கல்யாணம் ஆகும்னு சொல்லி நீ யோசிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அயலி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க சிவா, கண்டிப்பாக எதையாவது சொதப்பி வச்சிடாதீங்க, சொதப்பி வச்சிட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அண்ணி பண்ணுறதுல அக்கா பண்ணுறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் கேட்குறாங்க. என்ன தப்பா, உங்களுக்கு எனக்கும் உண்மையிலே கல்யாணம் ஆக போகுது, அதை யோசிங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படி இல்லாமல் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கான ஆதாரத்தில் கிரியேட் பண்ணிக்கணும், நம்மளா கிரியேட் பண்ணி வந்து அக்காக்கு அண்ணிக்கிட்ட வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவாவும் நீ என்ன சொன்னாலும் சரின்னு சொல்கிற மாதிரியே தலையாட்டிக்கிட்டு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அயலி ரூம்ல இல்லாத சமயத்துல வந்து சிவா தூங்கிட்டு இருக்காரு. அப்பயின்னு பா நம்ம கபிலன் வந்து ரூம்ல வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு வந்து தேட ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வந்து கபிலனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, இந்த அயலி தான் வந்து ஏடினா அப்படின்னு, அயலி தான் கண்டிப்பாக வந்து அயலி தான் ஏடின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரூமில் வந்து எல்லாத்தையும் வந்து பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு செக் பண்ணிட்டு இருக்கு. கரெக்டாக செக் பண்ணிட்டு என்னடா ஒன்னையும் காணோம், இவளோட எவிடன்ஸ் ஒன்னையுமே காணான்னு சொல்லிட்டு கரெக்டாக திரும்பும்போது கையை வச்சு பார்க்கும்போது அங்கே ஒரு கன் இருக்கும். இதை பார்த்து வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க கபிலன். இப்போ நீ என்கிட்ட வசமா மாடி, இன்னும் உன்னோட ஆட்டமே இந்த வீட்டில் இருக்காது, இந்த வீட்டோட கூண்டோட உன்னை வெளியேற்றுறேன் பாரு, உன்னையும் அவனையும் வெளியேற்றுறேன் பாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
கிட்ட இந்த
அப்பயின்னு பார்த்து வந்து நம்ம அயலி என்ன, நீ இவ என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போறா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
வாங்கன்னா
மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கபிலன் கண்டிப்பாக வந்து இந்த துப்பாக்கியை வச்சு எல்லா உண்மையும் வந்து அக்கா கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது கரெக்டாக பாவை அந்த குழந்தை இருக்காங்க.
நான்
அந்த குழந்தை வந்து அந்த துப்பாக்கியை வந்து பிடுங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அயலி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடுறோம், நீ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லி தலையாட்டுது அந்த பொண்ணு. தலையாட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த கன்னை பிடுங்கிட்டு போயிடுது. கன்னை பிடுங்கி போய் அங்கே ஃபர்ஸ்ட் வந்து உதய பெருமாள் தலையில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரித்திகாவோட மாமியார் சொல்லி எல்லா தலையிலையும் உங்களை சுட போகிறேன் உங்களை சுட போகிறேன்னு சொல்லிட்டு ஆக்டிங் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்திராணி கைக்கு வந்து பக்கத்தில் துப்பாக்கி போயிடுது. பாவை இது யாரோடது அப்படின்னு
அது வந்து பாவை வந்து சைக்கிளை காட்டுறாங்க அயலியோடதுன்னு. அப்போ வந்து அயலி என்ன அது உன்னோட பிரச்சனை, உனக்கு உனக்கும் வந்து இந்த குடும்பத்துக்கும் இருந்ததே கிடையாது, ஏன் வந்து என்னை வந்து திருப்பி திருப்பி டென்ஷன் ஆகிட்டே இருக்கீங்க, எதுக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணுறா அயலின்னு சொல்லி சொல்கிறாங்க. அயலி வந்து எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாங்க. அதுக்கு வந்து கபிலன் சொல்லி, நான் சொல்கிறேன்க்கா, இவ யாரு தெரியுமாக்கா, இவ ஏங்க தெரியுமா அடிக்கடி காணாமல் போகிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே ரித்திகா எல்லாம் வந்துடுறாங்க. குடும்பத்தில் இருக்கலாம் சேர்ந்து அயலியை வந்து குற்றவாளி மாதிரி நிற்க வைக்கிறாங்க. அயலியும் எதிர்த்து பேசுகிறாங்க. ஆமாம் நான் ஏடி தான், நான் வந்து போலீஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தெரிஞ்ச இந்திராணி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.